Hello hi viewers, welcome to Kovai Kathiravan Tex. நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்குது. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கடையோட அட்ரஸ் கரெக்டாக தெரியல. ஸோ வெளியே இருந்து வரவங்களுக்கும் நம்ம கடையோட லொகேஷன் வந்து கரெக்டாக தெரியணுன்றதுக்காக ரூட் மேப் தான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். போத்தீஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னல் தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். பிரகாசம் பஸ் ஸ்டாண்டு, பிரகாசம் பஸ் ஸ்டாண்டுன்னு தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே இருக்கணும். சென்டரில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு தாண்டி ஒரு சிக்னல் வரும். கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு சிக்னல் இருக்கும். மலபார் கோல்டு அந்த கோயில். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் இருக்கும். இந்த சிக்னல் தான். இந்த சிக்னல் கிட்ட நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகணும். உக்கடம் போகிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கிராஸ் பண்ணணும். ரோடு கிராஸ் பண்ணணும். ரோடு கிராஸ் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரணும். அந்த சிக்னலுக்கு ஆப்போசிட் அரோமா பேக்கரி இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக லெஃப்ட் சைடு நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நாலஞ்சு கடை தள்ளி கோவை கதிரவன் நைட்டி ஷாப்பு பாருங்கள். கோவை கதிரவன் நைட்டி ஷாப் லெஃப்ட் சைடில் இருக்குது. இதுதான் கரெக்டான நம்மளோட ஷாப்போட கரெக்டான அட்ரஸ்ஸு. ஸோ தேடிட்டு இருக்கவங்க, நம்மளோட ஷாப் வந்து தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.